Side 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 போங்க.
நல்லா தெரியுது விடுவா. நல்லா தெரியுற கேக்குறாரு.
சைடு சைடு சைடுமா சைடுமா.
பின்னாடி பார்த்து.
மகேஷ் அண்ணா வாணா, பின்னாடி வாணா.
சைடுமா, கிரவுடு உண்டாதிமா, கிரவுடு உண்டாதி. போ போ போ, போயினே போயினே.
మేడం నమస్కారం.
திருவண்ணாமலை கோயில் வந்து சொல்றேன், என்ன விசேஷம்? ஏன்னா இதுல சிறப்பு என்ன உண்டா?
இல்ல, எனக்கு ரொம்ப பிடிச்ச கோயில் திருவண்ணாமலை. ஸோ எத்தனையோ வருஷமா வந்துட்டே இருக்கிறோம். நேற்று கூட கிரிவலம் நடந்து பாதையில சுத்தி வந்தோம். அண்ட் இன்னைக்கு காலையில 5 மணிக்கே வந்துட்டோம். அபிஷேகம் தரிசனம் பண்ணிட்டோம். ஸோ ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி. அண்ணாமலையை பார்த்தான்னா ஒரு நல்ல எனர்ஜியோட திருப்பி ஜனங்களுக்கு நல்லது செய்யறதுக்கு, இப்போ இருக்கிற ஆட்சியில இருக்கிறவங்க கூட ஃபைட் பண்றதுக்கு ஒரு எனர்ஜி வரும், ஒரு சக்தி வரும்.
தற்போது ஆந்திரா அரசியல் எப்படி உள்ளது?
கேவலமா இருக்கு. எலெக்ஷன் முன்னாடி ஜனங்களுக்கு ஜெகன்மோகன் ரெட்டி செய்யறது கொடுத்துட்டு அதுக்கு மேல சூப்பர் 6 கொடுக்குறோம், 143 மேனிஃபெஸ்டோல இருக்கிற எல்லாமே கொடுக்குறோம்னு சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு பென்ஷன் கொடுக்குறாங்க, பாதி பேருக்கு கொடுத்து பாதி பேருக்கு எடுத்துட்டாங்க, மத்த எதுவுமே கொடுக்கல. ஸோ 1 இயர் முடிய போகுது. ஸ்டேட்ல வந்து கவர்மெண்ட் இருக்கா இல்லைன்னு தெரியல. அப்போசிஷன் லீடர்ஸ் மேல கேஸ் வச்சு உள்ள வைக்கிறது வேலையா வச்சிருக்காங்க தவிர ஜனங்களுக்கு கொடுத்த வாக்கு செய்யணுங்கிறது யாருமே இல்லை. நீங்க பார்த்தாலும் தெரியும் உங்களுக்கு. யாராவது தெரிஞ்சவங்க இருந்தா கேட்டுக்கிட்டேன்.
மேம், தமிழ் சினிமால விஜய் சார் அரசியல் வந்திருக்காரு, அதனுடைய
அப்ப.
ஒரு